ஒசூர் அருகே தமிழக கர்நாடகா மாநில எல்லைப் பகுதியில் கன்னட ராஜ்யோத்சவ நிகழ்ச்சி வாகன ஓட்டுநர்கள் சார்பில் அன்னதான நிகழ்ச்சியுடன் கொண்டாடப்பட்டது. பெங்களூர் மாவட்டம் ஆனேக்கல் தாலுகாவில் உள்ள அத்திப்பள்ளியில் லாரி உரிமையாளர்கள், வாகன ஓட்டி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் என பலரும் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் தொடர்ந்து முப்பது நாட்களும் கன்னட ராஜ்யோத்சவா கொண்டாடப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் தாய் புவனேஸ்வரி திருவுருவ படம் வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி கற்பூர தீபாராதனைகள் காட்டி தேங்காய் உடைத்து பூஜைகள் செய்து வழிபட்டு கன்னட ராஜ்யோத்சவா கொண்டாடப்பட்டனர். கர்நாடக மாநிலம் உருவான நாளை குறிக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி இந்திய மாநிலங்கள் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் தென்னிந்தியாவில் கன்னடம் பேசும் பகுதிகளில் அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்டு கர்நாடகா (அப்போது மைசூர் மாநிலம் என்று அழைக்கப்பட்டது) மாநிலம் உருவாக்கப்பட்டு இந்த நிகழ்வை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. இது கர்நாடகம் முழுவதும் மிகுந்த உற்சாகத்துடன் கோலாகலமாகவும் கொண்டாடப்படும் நாளாகும். மாநில கொடியேற்றுதல், முதல்வர் மற்றும் ஆளுநரின் உரை, கலாச்சார நிகழ்ச்சிகள், ஊர்வலங்கள் மற்றும் பாரம்பரிய நடனங்கள், மேளதாளங்களுடன் உற்சாகமாக கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன. கர்நாடக அரசு இந்த நன்னாளில் மாநிலத்தின் வளர்ச்சிக்கு பல்வேறு துறைகளில் கல்வி, இலக்கியம், கலை, மருத்துவம், விளையாட்டு போன்றவைகளில் சிறப்பான பங்களிப்பை வழங்கி வ- வழங்கி வருகிறது. கர்நாடக கன்னட ராஜ்யோத்சவா விருதுகளை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. கன்னட மொழி பேசும் மக்களின் ஒற்றுமையையும் கர்நாடக மாநிலத்தின் வளமான பாரம்பரியத்தையும் கொண்டாடும் ஒரு பெருமைமிக்க நாளாகும். இந்த நிகழ்வில் லாரி ஓட்டுநர்களின் சங்கத்தின் தலைவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், டாக்ஸி ஓட்டுநர்கள், லக்கேஜ் வாகன ஓட்டுநர்கள் மற்றும் அத்திப்பள்ளி காவல் ஆய்வாளர் உட்பட பலர் கலந்து கொண்டு கன்னட ராஜ்யோத்சவ தினத்தை கடைபிடித்து அத்திப்பள்ளியில் இருந்து மாநில எல்லை வரையில் வாகனங்கள் கன்னட ராஜ்யோத்சவ கொடிகளை ஏற்றிக்கொண்டு ஊர்வலமாக வந்தனர். அப்போது அவர்கள் ஆடல் பாடல்களுடன் உற்சாகமாக சென்று பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கர்நாடக மாநில எல்லையில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.